அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க தனுசு ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க பிறக்கும்போது கேது மகாதிசையில் பிறந்திருப்பாங்க. இந்த கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை முடிஞ்சு சூரியன் திசை வரும்போது தான் அவங்க லைஃப்பில் இந்த உலகத்தை பார்ப்பாங்க. இதில் பாருங்கள், மூலா நட்சத்திரத்தில் பிறந்தால் மூலம் என்பது மூலமே தான். அவங்ககிட்ட ஒரு அமோனிஷ பவர் எப்பவுமே இருக்கும். மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு அமோனிஷ பவர். இந்த அமோனிஷ பவர்னால் என்ன? அதாவது வான சாஸ்திரத்தில் இருந்து கடவுள்கிட்ட போய் நீங்கள் கேட்டால் கடவுள் வரம் கொடுப்பார். ஆனால் இவங்க கடவுள்கிட்ட டைரெக்டாகவே போய் கேட்குற மாதிரி ஒரு அமோனிஷ பவர். இந்த பிரபஞ்சத்துலேருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஒரு ஒரு நல்ல விஷயங்களை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த ஜாதக ரீதியாகவே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விஷயங்களையெல்லாம் இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறதே வந்து மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் தான். அவங்க பாருங்கள், அந்த காலத்திலே ராமாயணம் பிறந்த காலத்திலேயே ஆஞ்சநேயர் பிறந்திருக்கார். ஆஞ்சநேயருக்கு நட்சத்திரம் குறிச்சிருக்காங்க. நட்சத்திரம் என்னென்னு பார்த்தா அது மூல நட்சத்திரம். அவர் மனித பிறவியாக இருந்தவர் தெய்வ பிறவியாக மாறிக்கிறாரு. மனுஷங்களாட்டவே உடம்பு கையை காலு, கடைசியில் பார்த்தா ஆஞ்சநேயருடைய உருவம். அப்போ மனித ரூபத்தில் தெய்வ பிறவியானது ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் ராமருக்கு உபதேசம் செய்தவர். இந்த உலகத்தில் வந்து நல்ல மனிதர்களுக்கு நாம் உதவி செய்யணும்னு சொல்லி இவருக்கு எண்ணம் பிறக்கும்போது ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. அப்போ இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கிது நம்மளுக்கு? ஜாதக ரீதியாக நம்மளுக்கு கிடைச்ச விஷயம் தானே. அப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் நிறைய அர்த்தங்களெல்லாம் புரிய வச்சுருக்காங்க. தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நிறைய இருந்திருக்குது. வாழ்க்கையில் பெரிய பெரிய லட்சியத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க. தெய்வ அம்சங்களெல்லாம் நிறைய இருந்திருக்குது. அந்த காலத்தில் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திருக்காங்க. அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கணும்னா அடுத்த லெவலுக்கு போகணும் அல்லவா? அதுக்கு முன்னேற்ற பாதை எங்கே இருக்குதுன்னு கேட்டால் அந்த ஜாதகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் கொடுத்த ஆசீர்வாதம் தான். அப்போது தெய்வத்தினுடைய யாராவது யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதில் ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிற எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நட்சத்திரம் அது. தாய் தந்தைகள் நல்லா இருக்கணும், கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், அக்கா தங்கச்சிகள் நல்லா இருக்கணும், பூர்வீகம் நல்லா இருக்கணும், பொ நம்ம பொழைச்ச வாசம் எங்கேயும் கெட்டு போயிடக்கூடாது. இப்படியெல்லாம் நிறைய எடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்திருக்கிறாங்க. அப்போது தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் எந்த காரியம் நடக்கும்? அப்போ இந்த ஜாதகத்துக்கு மூல நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு முக்கோண சக்தின்னு சொல்லுவாங்க. அது என்ன முக்கோண சக்தி? மூலம் என்பது திரிகோணம், மேசம், சிம்மம், தனுசு. இது இப்படி போய் இப்படி போய் இப்படி வந்தால் முக்கோண சக்தி நட்சத்திரமே மூலம்தான். அப்படின்னு திரிகோண பலம் ஏறின நட்சத்திரம். அந்த திரிகோண பலம்னு என்னங்க? அந்த அந்த முக்கோண சக்தி ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் ராமத்தை மூணை போட்டு அந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆராய்ச்சி செய்து இலங்கைக்கே போய் படையெடுத்து ராவணனை அழித்து சீதாதேவியை மீட்டெடுத்துட்டு வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும்போது ஆஞ்சநேயர் வந்து முன்னாடி மண்டி போட்டு நிற்கிறார். இன்னமும் என்ன வேலை இருந்தாலும் கொடுங்க, அடுத்த வேலை செய்ய நான் தயாராக இருக்கேன், காலத்துக்கு உங்கள் பாதத்திலேயே நான் இருக்கிறேன்னு சொன்னாராம். அதை உதவி செய்யக்கூடிய நட்சத்திரம் அது. பாருங்கள், ஒரு நல்ல மனிதருக்கு இவ்வளவு சோதனையா? ஒரு நல்ல மனிதருக்கு இவ்வளவு சோதனையா? நம்ம மனிதராக இருந்து அந்த குடும்பத்தை நம்ம சேர்த்தி வச்சே தீரணுன்னு அவர் ஆதி காலத்திலேயே அவ்வளவு கஷ்டப்பட்டு பல நாள் தவம் இருந்து ராமர் கூடவே கடைசி வரைக்கும் கூட இருந்திருக்கார். அதனால தான் மூல நட்சத்திரம் தனுசு ராசி என்றைக்குமே ஹெல்பிங் மட்டும் இல்லை, உதவி செய்ய தியாகம் செய்த நட்சத்திரம் அது. இந்த மக்களுக்காக தியாகம் செய்த. அதனால தான் ராமரை கும்பிடும்போது ராமரை மட்டும் நீங்கள் சேர்த்தி கும்பிட மாட்டீங்க. ராமர் இருக்கிற இடத்துல ஆஞ்சநேயர் இருப்பார். அப்படின்னா பாருங்கள், ராமர், சீதாதேவி, லட்சுமணர் அந்த காட்டுக்குள்ளே அவங்க இருக்கிற காலத்தில் ஆஞ்சநேயர் கூட இருந்தார். அப்போது அந்த காலத்தில் என்ன உதவி கொடுத்தாலும் அவர் செய்வாராம். பறக்கும் சக்தி அதிகமாக வாங்கியிருந்தார். அதனால் அந்த வெளிநாட்டில் நிறையா பேர்த்துக்கு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருப்பாங்க, விசா எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கிருந்து கடற்கரை கடந்து அடுத்த நாட்டுக்கு போக முடியாமல் தவிப்பாங்க. அதுக்கு இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போனவர் ஆஞ்சநேயர் தானே. அதனால் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்கள் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போயிடுவீங்கன்னு. அப்படின்னா பாருங்கள், அந்த காலத்தில் விமானம் கண்டுபிடிக்காத காலத்தில், ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன், க ராக்கெட் கண்டுபிடிக்காத காலத்திலேயே அந்த பறக்கும் விமான சக்தி ஆஞ்சநேயருக்கு இருந்ததுனால நிலத்தில் முட்டாமல் பறந்து போய் சீதாதேவியை கண்டுபிடிச்சி திருப்பி மோதிரம் கொடுத்துட்டு வந்து ராவணந்தான் சீதாதேவியை கடத்தி வச்சுக்கிறாருன்னு ராமருக்கு தூது சொன்னார். அப்போ பறக்கும் சக்தி எந்த தெய்வங்களுக்கும் இல்லை, ஆனால் ஆஞ்சநேயருக்கு மட்டும் உண்டு. அப்போ பறக்கும் சக்தி இருக்கிறது ஆஞ்சநேயர். அப்போ யார் வந்து கும்பிட்டா நீங்கள் வெளிநாடு போய் அந்த அக்கறைக்கு போக முடியும்?
அங்கிருந்து கும்பிட்டா இக்கரைக்கு வர முடியும்? ஆஞ்சநேயர்கிட்ட போய் இந்த வரத்தை நீங்கள் வச்சால் அவர் பறக்கும் சக்தி அதிகமாக இருக்கிறனால அந்த விமான யோகம் அவங்களுக்கு உண்டு. இதெல்லாம் ஆராய்ச்சி ஆதி காலத்திலேயே இதெல்லாம் வந்து முன்னோர்கள் இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க பொய்யும் திருட்டு உண் பொய்யும் திருட்டு இல்லாமல் வாழுவாங்க. நேர்மையாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க, துணிஞ்சு நிற்பாங்க எந்த காரியத்துக்கும், எதாக இருந்தாலும் வரட்டு பார்த்துக்கலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் உள்ள நட்சத்திரம். தாய்க்கு வந்து மருந்து மருந்து அரைச்சி கொடுக்குற நட்சத்திரம். உடம்பு சரியில்லைன்னா தாய்க்கு மருந்து வாங்கி கொண்டு வந்து இந்தாம்மா சாப்பிடுங்க நல்லா போயிடுவீங்கன்னு தாய் மேலே பாசத்தை காமிக்கக்கூடிய நட்சத்திரம். குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா மூல நட்சத்திரம்காரர் போய் நின்னா அந்த பஞ்சாயத்து சரியாயிரும். எப்படி சரியாகுன்னா பிரிஞ்சு போக மாட்டாங்க, சேர்த்தி வச்சிருவார் அவர். அதனால தான் மூல நட்சத்திரக்காரர் எங்கேயாவது ஒரு மினிஸ்டர் கார் ஓட்டிகிட்டு போகிறாரு, ஒரு ஒரு மந்திரி போகிறாரு, ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு விஐபி போகிறாரு, பெரிய பெரிய இந்த நாட்டுக்கு உதவி செய்யக்கூடிய தலைவர்கள் எல்லாம் போகிறாங்கன்னா அவங்க கார் வந்து டிரைவர் போட்டு தான் ஓட்டுவாங்க. அந்த டிரைவர் போட்டு ஓட்டுறதுல மூல நட்சத்திரக்காரர் கிடச்சிட்டா அவர் தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே சரி பண்ணி கொடுப்பாரே. அவர் போட்டுட்டிங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் உங்களோட வர்றாரு, அப்போ உங்களுக்கு என்ன பயம்? அப்போ அந்த கார் ஓட்டுறதுக்கும் கூட இந்த நட்சத்திரக்காரை வந்து அதிகமாக பயன்படுத்தினா அந்த நட்சத்திரம் கடைசி வரைக்கும் போன போன காரு த கரெக்டாக கொண்டு வந்து வீடு கொண்டு வந்து சேர்த்திருமா. அப்போ அந்த காலத்திலேயே அந்த ஆஞ்சநேயருடைய பலமான வலிமையை அவங்களுடைய தைரியத்தை யூஸ் பண்ணி, ஆயுதமாக அவங்க தைரியத்தை யூஸ் பண்ணி அந்த மனுஷங்களை காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் மூல நட்சத்திரத்துக்கு நூற்றி எட்டு போற்றி இருக்குது. அது இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் இருக்குது, ஸ்ரீ ராமஜெயம் இருக்குது, ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ ராமஜெயம் நூற்றி எட்டு இருக்குது. இதெல்லாமே நீங்கள் எழுதினாலே அது வேலை செய்யும். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு எழுத்து பஞ்சபூதம் இயக்காமல் எப்படி இந்த அஞ்சு விரல் நம்மளுக்கு வேலை செய்யும்? அப்போ இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இதை முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை கண்டுபிடிக்கலைன்னா நம்மளுக்கு எப்படி தெரியும்? நம்ம யாரோ ஒருத்தர் முடியத்தில் சொல்லித்தானே இதை கற்றுருப்போம். இல்லை பிரபஞ்சம் கொடுத்துருக்கணும், இல்லை அமோனிஷ சக்தி கொடுத்துருக்கணும். இப்படியெல்லாம் ஜாதகத்தில் பெரிய அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அப்போ இதை வந்து நம்ம தெளிவான முறையில் இதை நம்ம கண்டுபிடிச்சாச்சுன்னு சொன்னால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில் சொல்கிறேன். ராமேஸ்வரம் போனீங்கன்னா கைலாயத்திலேருந்து சிவன், கைலாயத்திலேருந்து ஆஞ்சநேயர் ரெண்டு லிங்கத்தை கொண்டு வந்தார். அந்த லிங்கத்தை கொண்டு வரக்கு முன்னாடி மணலில் பூஜை பண்ணி மணலுக்கு உயிர் வந்ததுனால அந்த ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கம் ராமேஸ்வரத்தில் இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்தில் நுழைவாயில் கடல்லேருந்து குளிச்சுட்டு வரும்போது நுழைவாயில் போனீங்கன்னா ரைட் சைடில் செந்தூர் விநாயகர் இருப்பார், செந்தூர் ஆஞ்சநேயர் இருப்பார்.
இந்த செந்தூர் ஆஞ்சநேயர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் அந்த இடத்துல ஆதிகாலமாக ப ப பழமையானவர். அவருடைய சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ராமர் சொல்லி ஆஞ்சநேயர் கைலாயத்திலேருந்து ரெண்டு லிங்கம் கொண்டு வந்ததில் ஒரு லிங்கம் அங்கே இருக்குது. அந்த லிங்கத்தை பார்த்து பூஜை பண்ணி மூல நட்சத்திரக்காரர் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணி தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மிகப்பெரிய மாற்றமும் ஒரு லைஃப் உங்களுக்கு இருக்குது. இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த புத்தகம் ஆதிகால பரிகார புத்தகம் இந்த உலகத்தில் நம்ம எழுதியிருக்கோம். இந்த புத்தகம் ஏ ஃபோர் சைஸு, ஒரு பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய புத்தகம். ஏன்னு கேட்டால் இந்த உலகத்தில் எல்லாருமே நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறோம், நிறைய விஷயங்களை தேடுறோம், பார்த்துட்டு தள்ளி விட்டுறோம். ஆனால் அடுத்தது நம்ம தேடணும், அடுத்து நம்ம தேடணும் அது எங்கே இருக்குதுன்னு. அப்படி தேடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு புத்தகத்தில் வந்து எப்போ வேணாலும் எத்தனாம் பக்கத்தில் நல்ல கருத்து இருந்தாலும் எப்போ வேணால் எடுத்து படிச்சுக்கலான்னு காலங்காலமாக காலத்தால் அழியாத சொத்தாக ஒரு பெரிய புத்தகத்தை உருவாக்கியிருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கீழே கிடைக்கிது. கீழே போயிட்டுங்க நம்பர் கால் பண்ணிங்கன்னா ரெண்டு நாளில் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இந்த ஜோதிடம் பார்த்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம் என்று சொல்லி நம்ம குடும்பத்தில் எல்லாரும் இந்த மூல நட்சத்திரக்காரர் நல்லா இருக்கும்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.